இன்றைக்கி வந்து உடம்புல இருக்கக்கூடிய ராஜ உறுப்பை எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் நீண்ட ஆயுளோடு அது இருந்துச்சுன்னா நம்ம நீண்ட ஆயுளோடு இருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரிங்க் சாப்பிட்றதுனாலையோ இல்லை வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்மோக் பண்ணுறதுனாலையோ இல்லை கெட்ட கெட்ட உணவுகள் சாப்பிட்றதோ தேவையில்லாத எண்ணெய்கள் எடுக்கிறதுனாலோ எல்லாமே ஜங்க் ஃபுட் எடுக்கிறதுனாலோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ராஜ உறுப்புகள் ஃபேட்டி லிவராக மாறிடும். கொதிக்கிற தண்ணியில் பூவை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மூடி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே அதோட பவர்ஃபுல்லாக தண்ணியிலே இருக்கும். ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுவோம். இதை மட்டும் நம்ம கரெக்டாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா லிவர் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் காத்திருக்கணுமா அப்படின்னு நினச்சிங்க நினைக்கிறீங்கன்னா அது இருபது நாள்லேயே உங்களுக்கு நல்லா க்யூர் பக்காவாயிரும். நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கணக்கு. ஹாப்பியாக அந்த லிவரை வச்சுருந்தோன்னு கேட்டிங்கனாக்கா மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் பிரச்சனையாக வராது. நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் வந்து பிரித்து கொடுக்குறதே லிவர். ஸோ அது நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, ஓரளவு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய ஜங்க் ஃபுட்ஸு எல்லாமே சாப்பிட்றோம். அதை அழகாக நமக்காக தேவையில்லாத பிரித்து பிரித்து அனுப்பிச்சு நம்மளை அதிக நாள் வாழ வைக்கக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு கிடைக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி வந்து உடம்புல இருக்கக்கூடிய ராஜ உறுப்பை எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் நீண்ட ஆயுளோடு அது இருந்துச்சுன்னா நம்ம நீண்ட ஆயுளோடு இருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரிங்க் சாப்பிட்றதுனாலையோ இல்லை வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்மோக் பண்ணுறதுனாலையோ இல்லை கெட்ட கெட்ட உணவுகள் சாப்பிட்றதோ தேவையில்லாத எண்ணெய்கள் எடுக்கிறதுனாலோ எல்லாமே ஜங்க் ஃபுட் எடுக்கிறதுனாலோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ராஜ உறுப்புகள் ஃபேட்டி லிவராக மாறிடும். இல்லை ஃபேட்டி லிவர் இல்லைன்னா சிங்க் ஆகும். இல்லைன்னா பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மேலே வந்து ஒரு திட்டு திட்டாக நமக்கு எப்படி வேர்க்குரு வருமோ அதுமாரி லிவருக்கு மேலே ஃபுல்லாக அப்படி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு டோட்டலாக புள்ளி புள்ளியாக வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதனுடைய பார்த்திங்கன்னா அந்த ராஜ உறுப்பை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிங்க் ஆகிக்கிட்டு அதோட சுருக்கம் ஏற்பட்டு போய்விடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புலோட ராஜ உறுப்பே சரியில்லாமல் போச்சுன்னா என்னாகும் மற்ற உறுப்புகள்லாம் நான் சொல்லவே தேவையில்லை. சும்மா இந்த லிவரை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு இன்றைக்கி வந்து நம்ம நான் நிறைய மருந்துகள் சொல்லியிருந்தாலும் இன்னும் the best ஒரு மெடிசன் கிடச்சிச்சு. அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு மனிதன் லிவரை மட்டும் நம்ம ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இன்றைக்கி நம்மளை சுற்றி நம்மளோட குடும்பங்கள் நமக்காகவே இருக்கணும். அது ஏன் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லோரும் ஓடுறோம் ஓடியாரோம், பெரியவங்க சொல்கிறேன் நான். ஸோ அடுத்த சந்ததிகளை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வாழ வைக்கணும், அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா நம்ம நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். ஸோ அப்போ நம்ம முன் முன் உதாரணமாக இருந்துச்சுன்னா தானே எல்லோரும் வழி நடத்த முடியும். ஸோ அப்போது நம்மளை நம்பி ஒரு கூட்டமே இருக்கும். ஸோ அப்போது அவங்களெல்லாம் நம்ம ஏமாற்றிட்டு நம்ம வந்து இஷ்டத்துக்கு நம்ம சுயநலமாக நம்ம ட்ரிங்க் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய விஷயங்கள், அந்த கவனக்குறைவால் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, இதெல்லாம் நமக்கு பிரச்சனைக்குரியது. சரி, இப்போது போனது போகட்டும். இனியாவது நம்மளுடைய லிவரை ராஜ உறுப்பை எப்படி சரி செய்து கொள்வது, எப்படி நம்ம பக்காவாக பளபளன்னு வச்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலே கிடக்கிற தும்பை பூ.
நீங்கள் வாசலில் பார்த்தீங்கன்னா தும்பைப்பூ அப்படின்னு பார்த்தீங்கனாலே நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள், டவுட்னாக்கா இல்லைன்னா தும்பைப்பூவோடைய ஃபோட்டோ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த தும்பைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த தும்பைப்பூ வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூ பறிச்சுக்கோங்க. ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சைடு எஃபெக்டோ இதே கிடையாது. தும்பைப்பூ ஒரு பத்து பதினஞ்சு பூ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இவ்வளோ தான் கிடைக்கும், சின்னதாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது அவ்வளோ ஒரு சூப்பர். ஸோ அந்த தும்பை பூவை என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, நல்லா ஹாட் வாட்டரில் அப்படியே உள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. அந்த பூவை மட்டும் லைட்டாக அலசிடுங்க, இது தூசி இல்லாமல் உள்ளே போட்டு மூடி வச்சிட்டிங்கனாக்கா ஒரு அஞ்சு ஆறு பத்து நிமிஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஹீட்டில் அதோட எக்ஸ்ட்ராக்ட்லாம் வந்துடும். அந்த பூவை மட்டும் ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் குடித்தாலே போதும். எப்பேற்பட்ட லிவர் டிசீஸாக இருந்தாலும், மஞ்சக்காமாலை வந்து போயிருந்தாலும் அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்ட் உள்ளே இருந்துக்க தான் செய்யும். ஸோ வரத்துக்கு காத்திருந்தாலும் வந்தவர்கள் கூட இதை தாராளமாக எடுக்கலாம். அது எந்த மா உங்களுக்கு வந்து மஞ்சக்காமாலை இருக்குது அப்படின்னா கூட இது தாராளமாக எடுக்கலாம். மற்ற மருந்து எடுக்கும்போது இதையும் சேர்த்து எடுத்திங்கனாக்கா சீக்கிரமான ஒரு க்யூர் கிடைக்கும். ஏன்னா அடி வேர்லேருந்து உங்களுடைய அந்த டிசீஸை தூக்கக்கூடியது. அப்போ லிவர் எவ்வளோ பக்காவாக இருக்கணுங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ரொம்ப சிம்பிளான ஒரு மருத்துவ மருத்துவத்தை நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு பூவை நல்லா கொதிக்கிற தண்ணியில், அதாவது நிறைய பேர் கேட்குறீங்க வச்சு கொதிக்க வைக்கிற மாட்டேன், பூ சின்னது, அதோட பவர் கொம் உள்ளே கொஞ்சமாக இருக்கும். நம்ம எவ நல்லா கொதிக்க வச்சோம்னா எவாப்ரேட் ஆகிடும். அதனால தான் என்ன பண்ண போகிறோம், கொதிக்கிற தண்ணியில் பூவை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மூடி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே அதோட பவர்ஃபுல்லாக தண்ணியிலே இருக்கும். ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுவோம். இதை மட்டும் நம்ம கரெக்டாக ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா லிவர் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் காத்திருக்கணுமா அப்படின்னு நினச்சிங்க நினைக்கிறீங்கன்னா அது இருபது நாள்லேயே உங்களுக்கு நல்லா க்யூர் பக்காவாயிரும். நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கணக்கு, சரிங்களா? அதனால தான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்த முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். எப்படி நம்ம தும்பைப்பூ நம்மளுடைய உடம்பை துன்பத்தை போக்குமோ அதே மாதிரி தான் இப்போ நம்ம சொல்ல போகிற சின்னமன் பவுடர். இந்த சின்னமன் பவுடரை என்ன பண்ணுவாங்க எல்லோரும், நார்மலாக கொதிக்க வச்சு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிப்பாங்க. பட் இந்த லிவருக்கான ஒரு மருத்துவம் எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு சிட்டிகை காலையில் நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, நாக்கில் அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் சப்பி அந்த சலைவாவோடு மென்று சாப்பிட சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும், ஆனால் ஒன்றும் கர ரொம்ப கசக்காது, ரொம்ப தோற்பாக இருக்காது, எல்லாம் பேலன்ஸ்டு. ஒரு ரெண்டே ரெண்டு சிட்டிகை காலையில் அந்த உமிழ்நீரோடு சாப்பிடும் பொழுது உங்களோட எல்லா உறுப்புகளுக்கும் உள்ள நிணநீர் சுரப்பிகள் இருக்குது பார்த்திங்கன்னா, எல்லாம் சூப்பராக சுரக்க ஆரம்பிச்சிடும். நாக்கில் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே நாக்கில் வச்சு சப்பி, எப்படி ஒரு சக்கரை நாட்டு சக்கரை போட்டு சப்பி சாப்பிடுவோம், அந்த மாதிரி இந்த மருந்தை சாப்பிடணும். சாப்பிடும் போதே சலைவாவெல்லாம் அப்படி நல்லா ஊறுறது நல்லாவே தெரியும். ஊறி அதுக்கப்புறம் முழுங்கிட்டு தண்ணி குடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இது இரண்டாவது மெத்தட். மூன்றாவது மெத்தட் கொத்தமல்லி புதினா. கொஞ்சம் நல்லா ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க, மிக்சியில் ஊற்றிடுங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சம் இந்து உப்பு தேவையான அளவு, அதை தேவையான தண்ணி போட்டிருப்பீங்களா ஓரளவு, அதை போட்டு நல்லா ஜூஸ் அடிச்சுட்டு ஃபில்டர் பண்ணி காலையிலே குடிக்கலாம். இந்த மாதிரி மூணு மெத்தட் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது முன்னோர்கள் சொன்ன ஒரு பதிவு. இந்த மூணையுமே நம்ம அழகாக எடுத்துகிட்டு வந்தாலே போதும், நம்ம ராஜ உறுப்பாகிய லிவர் டீடாக்ஸ் ஆகிடும், நல்ல புத்துணர்வு கிடைக்கும், நீண்ட ஆரோக்கியம் கிடைக்கும். லிவர் தான் பார்த்திங்கனாக்கா ஒரு மூணு தடவை நம்மளை காப்பாற்றி கொடுக்கக்கூடியது. அது கெட்டு போனாலும் மூணு தடவை நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். இந்த மூணாவது தடவை தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அற்புதமான அந்த உறுப்பை, உடல் உறுப்பை நம்ம ஆரம்பத்துலேயே சரி வச்சிட்டோம்னாக்கா அந்த மூணு தடவை டீகே ஆகுது பார்த்திங்களா, அது இன்னும் நம்ம அதிகப்படியான டைம் கொடுத்து பார்த்திங்கனாக்கா அது டீகேவே ஆகாமல், அதாவது அது கெட்டு போகாமல், அது பிரச்சனை வராமல், வியாதி வராமல் கடைசி வரைக்கும் கொண்டு போங்க. இந்த ஹாப்பியாக அந்த லிவரை வச்சுருந்தோன்னு கேட்டிங்கனாக்கா மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் பிரச்சனையாக வராது. நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் வந்து பிரித்து கொடுக்குறதே லிவர். ஸோ அது நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, ஓரளவு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் நிறைய ஜங்க் ஃபுட்ஸு எல்லாமே சாப்பிட்றோம். அதை அழகாக நமக்காக தேவையில்லாத பிரித்து பிரித்து அனுப்பிச்சு நம்மளை அதிக நாள் வாழ வைக்கக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு கிடைக்கும். ஸோ அந்த சக்திக்கு அது இயங்க வைக்கிறதுக்கான ஒரு சக்தி கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த மூலிகைகள்லாம் உங்களுக்கு சைடு எஃபெக்டே இல்லாமல் நம்ம முன்னோர்கள் செய்து கொடுத்துருக்கிறார்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.